பொதுவாகவே நமக்கு தெரியும், ஒரு சில பேர்கிட்ட பேசினா பிரச்சனை வந்துடும், ஒரு சில பேரை பார்த்தா பிரச்சனை வந்துடும், ஒரு சில பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போனாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அது நம்ம வேண்டாதவர்கள்னு சொல்லுவோம். அவங்களுடைய ராசியா இல்லை அம்சமா அப்படிங்கிறத விட ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லி பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. அவங்க ஒரு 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 ஓரமாக இருக்கணும், அது அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணுன்றது இல்லை, அது ஒரு பக்கமாக வச்சுருங்க. அதை ஹாலில் இப்போ இதில் ஷெல்ஃபில் இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த, அதாவது வேண்டாதவர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களால் ஏற்படக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோ அல்லது துன்பங்களோ இது வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழங்கால ஒரு முறை தான், கிராமத்து முறை தான் அது. வணக்கம், வாழ்க நலம். இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம்னா, நமக்கு வேண்டாதவர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அப்போ நமக்கு பிரச்சனை நடக்கும். பொதுவாகவே நமக்கு தெரியும், ஒரு சில பேர்கிட்ட பேசினா பிரச்சனை வந்துடும், ஒரு சில பேரை பார்த்தா பிரச்சனை வந்துடும், ஒரு சில பேர் வந்து நம்ம வீட்டுக்கு வந்து போனாலுமே ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துடும். அது நம்ம வேண்டாதவர்கள்னு சொல்லுவோம். அவங்களுடைய ராசியா இல்லை அம்சமா அப்படிங்கிறத விட ஏதாவது ஒன்று விட்டு ஒன்று எக்ஸ்ட்ரா சொல்லி பிரச்சனையை கிளப்பி விட்டுருவாங்க. அதான் அந்த புறம் பேசுதல்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி புறம் பேசி ஏதாவது பிரச்சனையை கிளப்பிடுவாங்க. நம்ம ஒரு ஃபங்க்ஷனுக்கு போயிருப்போம், அவ்வளோதான், நம்மளை பற்றி ஏதாவது ஒன்று நாங்கள் சொல்லிட்டு வந்துடுவாங்க. இல்லை நம்ம போயிருக்க மாட்டோம், அதுக்கு ஒரு சில கதைகளை சொல்லிட்டு வந்துடுவாங்க. வெளியில் சந்திக்கும் போது அந்த மாதிரி இவங்களால் நமக்கு கஷ்டம், இவங்களால் நமக்கு துன்பம் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சு சில பேரை வச்சுருப்போம். அது சொந்தக்காரங்களாக இருக்கலாம், தெரிஞ்சவங்களாக இருக்கலாம். ஆனால் இன்னாரால் நமக்கு பிரச்சனை, எப்போ பார்த்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனையை கிளப்பி விட்ருவாங்க. ஆனால் நம்மக்கிட்ட பேசும்போது நல்லாவே பேசுவாங்க அவங்க. இது நமக்கு வந்து வேண்டாதவர்கள் அப்படின்னு நம்ம நினைக்கிறோம். இல்லை நமக்கு வேறு வகையான துன்பங்களையும் கொடுக்கலாம் அவங்க. அந்த மாதிரி ஏதாவது ஒரு துன்பங்களை கொடுக்கக்கூடிய நபர்களாக இருந்தாலும் சரி. இப்போது ஒரு சந்தர்ப்பம், இப்போ அவங்க வீட்டுக்கு வரணும், வருவாங்க, எதுக்கோ ஒரு காரியம், ஆனால் நமக்கு பிடிக்கலை, அவங்க வந்தால் பிரச்சனைன்னு நமக்கு தெரியும். ஆனால் வீட்டுக்கு வர்றதை தடுக்கவும் முடியாது. உதாரணத்துக்கு ஏதோ ஒரு ஃபங்க்ஷன் பற்றி சொல்ல வரலாம், பத்திரிக்கை வைக்க வரலாம், இல்லை ஏதோ ஒரு விஷயத்தை கன்சல்ட் பண்ணுறதுக்கு வரலாம். நம்ம வந்து அவாய்ட் பண்ண முடியாது. ஆனால் வந்தால் பிரச்சனை. இப்படி இருந்தால் அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் புளி, கருப்பு புளி இருக்குது, அது அந்த சமையலுக்கு பயன்படுத்துகிற புளி இருக்குது இல்லையா, அந்த புளியை வந்து நாரும் கொட்டையும் இல்லாமல் புளி, இவ்வளோ புளி எடுத்துங்க. சுமாராக எவ்வளோ அப்படின்னா ஒரு கோலி சைஸுக்கு நம்ம விளையாடுறோம் இல்லையா, அந்த கோலி சைஸை விட கொஞ்சம் அதிகமாக எடுத்துங்க, அவ்வளோதான் போதும். அப்படி எடுத்துக்கிட்டு அதில் என்ன பண்ணுங்கள், கொஞ்சம் உப்பு, கல் உப்பு இருக்குது பார்த்தீங்களா, அந்த கல் உப்பு அதோடு சேர்த்து கசக்கி, அதாவது அந்த புளியோடு சேர்த்து ஒன்றோட ஒன்று ஆக்கி கையில் அப்படி உருட்டினீங்கன்னா அப்படி உருண்டும். கல் உப்பு, உப்போடு சேர்ந்து கல் உப்பும் இருக்கும்.
அது மாதிரி உருட்டி தயார் பண்ணிங்க. தயார் பண்ணி அதை என்ன பண்ணுங்கள், நம்ம அடுப்பு, கேஸ் அடுப்பு நெருப்பில் கொஞ்சம் காட்டுங்க. கொஞ்சம் கொஞ்சம் சுடணும், அது வேறு ஒன்றும் இல்லை. அதுக்காக இப்போ தீயணும்னு அவசியம் இல்லை. கொஞ்சம் நெருப்பு பட்டு சுட்டால் போதும், அது சுட்டா மாதிரி ஆகிடும். அது அந்த உருண்டையை எடுத்து ஒரு டம்ளரு, கண்ணாடி டம்ளர்லேயோ பீங்கான் டம்ளர்லேயோ ஒரு முக்கால்வாசி தண்ணியை ஊற்றி அதுக்குள்ளே இதை போட்டுருங்க. போட்டுட்டு நீங்கள் என்ன பண்ணுங்கள், அப்படியே வச்சிடணும். அவங்க வந்து போவாங்க பாருங்கள், நமக்கு வேண்டாதவங்க. அவங்க ஒரு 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 ஓரமாக இருக்கணும், அது அவங்களுக்கு தெரிகிற மாதிரி இருக்கணுன்றது இல்லை. அது ஒரு பக்கமாக வச்சுருங்க. அதை ஹாலில், இப்போ இதில் ஷெல்ஃபில், இந்த பக்கம் டிவி கிட்டே எங்கேயாவது வச்சிடலாம். வச்சுட்டிங்கன்னா அவங்க வந்து நமக்கு தேவையில்லாத பிரச்சனைகளெல்லாம் கிளப்பினாலும் சரி, இல்லை எதுனாலும் சரி, இல்லை பத்திரிக்கை வைக்க வராங்க, இல்லை ஏதோ ஒரு ஃபங்க்ஷனுக்கு சொல்ல வராங்க, இல்லை வேறு ஏதோ காரியம் எதுக்கானாலும் சரி, வந்துட்டு கௌரவமாக பார்த்துட்டு போயிடுவாங்க. போனதுக்கப்புறம் ஒரு அரை மணி நேரம் கழித்து, அவங்க கிளம்பி போன பின்னாடி அரை மணி நேரம் கழித்து இந்த டம்ளர் தண்ணி எடுத்துன்னு வீட்டுக்கு வெளியில் கொண்டு போய் நல்லா வேகமாக அடித்து ஊற்றிடுங்க. இப்படி மெதுவாலாம் ஊற்றக்கூடாது. அடித்து ஊற்றுனீங்கன்னா அப்படியே அந்த தண்ணியும் அது உள்ளே இருக்கிற அந்த புளியும் உப்பும் கலந்த உருண்டை இருக்குல்ல, அடிச்சுக்கின்னு வெளியில் வேகமாக ஊற்றிட்டிங்கன்னா போதும், அவ்வளோதான். இதை பண்ணிங்கன்னா உங்களுக்கு அந்த, அதாவது வேண்டாதவர்கள் வீட்டுக்கு வந்தாங்கன்னா அவங்களால் ஏற்படக்கூடிய ஒரு நெகட்டிவ் வைப்ரேஷனோ அல்லது துன்பங்களோ இது வாங்கிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பழங்கால ஒரு முறை தான், கிராமத்து முறை தான் அது. இதை மாதிரி செஞ்சிங்கன்னா உங்களுக்கு ஓகே. இதே விஷயம் இப்போது நமக்கு வேண்டாதவங்கள வெளியில் சந்திக்கிறதுக்கு போகிறோம், வேறு வழி இல்லை, அவங்கள நம்ம போய் சந்திச்சு தான் ஆகணும், இல்லை அவங்களுக்கு நாம் பத்திரிக்கை வச்சு ஆகணும், இல்லை ஏதோ ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கணும் அப்படின்னா இதே உருண்டையை தயார் பண்ணிங்க. பண்ணி ஒரு சிகப்பு கலர் துணியில் சுற்றிக்கிங்க, கர்ச்சீஃப் மாதிரி இல்லை நம்ம இதில் இருக்குது இந்த லைனிங் துணி இருக்குல்ல, ஜாக்கெட்டுக்கு உள்ளே வைக்கிறோமே அந்த லைனிங் துணியை கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அது ஒரு அரை மீட்டர் வாங்கினா ஒரு 30 ரூபாய்க்குள்ளேயே கிடைக்கும். அதில் சின்னதாக கட் பண்ணி இந்த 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 உப்பும் புளியும் வச்சு உருண்டையை எடுத்து நல்லா சுற்றி கட்டி உங்களுடைய பேக்கில் வச்சுக்கோங்க. பேகு, பர்ஸு, பாக்கெட்டில் இப்படி எங்கேனாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு போய் சந்திச்சுட்டு வாங்க. சந்திச்சுட்டு வந்து அவங்கள எங்கே போய் சந்திக்கலாம் சந்தித்து வீட்டுக்கு முன்னாடி வரும்போது தூக்கி அதை எங்கேயாவது கால் மாரி படாத இடத்துல போட்டுருங்க. அவ்வளோதான். வீட்டுக்கு வந்தால் இப்படி செய்யணும், நாம் அவங்கள சந்திக்க போனால் அப்படி செய்யணும். இவ்வளோதான் விஷயம். ஏன்னா இதே வீடியோ இப்போ சமீபத்தில் போட்டிருக்கேன். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ஒரு பயனுள்ளதாக இருக்கும். எதுக்குன்னா நமக்கு இப்போ ஒன்றும் இல்லை, நமக்கு பக்கத்து வீட்டில் இருப்பாங்க, அவங்க வந்து போனாலுமே நமக்கு பிரச்சனை வந்துடும். எண்ணங்கள் சரியில்லைனாலும் நமக்கு பிரச்சனை வரும். அவங்க நல்லவங்களாவே இருந்தாலும் எண்ணங்கள்னு சொல்லுவாங்க. சில எண்ணங்கள் வந்து இதாக இருக்கும். சில பேர் வந்து நமக்கு ஆக மாட்டாங்க. எப்படி சில மாத்திரை ஒத்துக்க மாட்டேங்குது, சில காய்கறி நமக்கு ஒத்துக்க மாட்டேங்குதோ, அதே மாதிரி ஒரு சில பேருடைய அந்த வேவுன்னு சொல்லப்படுறது நமக்கு ஒத்துக்காமல் போயிடும். அதனாலேயே துன்பங்கள் எதனா வந்துடும். ஐயோ அப்போ அவங்க வந்து போனாலுமே எங்கள் வீட்டில் ஏதாவது ஒன்று நடக்கும் அப்படிலாம் சொல்லுவாங்க பாருங்கள். அந்த மாதிரி இது ஒரு எளிமையான ஒரு விஷயம், செய்து பாருங்கள். நான் சொன்னபடி செய்து உங்களுடைய வாழ்க்கையில் வளம் பெற்று நலம் பெறுங்க. நன்றி, வணக்கம், வாழ்க நலம்.
காமாக்யா ருத்ர பீடம் இந்த யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் அடுத்தடுத்த நிகழ்ச்சிக்கான நோட்டிபிகேஷன் உங்களுக்கு உடனே வந்து சேரும்.